நாம் எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி செல்ல வேண்டும்?
என் மாமன் சொன்ன பிரகாரம் நட்ட நடு நடு ஜாம வேளையில் மூடி உட்கார்ந்துட்டு செல்ல வேண்டும்.
ஆமா.
ஆகட்டும்.
அப்படியாகட்டும்.
சகாதேவன் அந்த அபயம் அபயம் அப்பா கண்ணே சகாதேவா, கண்ணே என்ன ஆதரிக்க வேண்டும் அப்பா, கண்ணே சகாதேவா, கண்ணே சகாதேவா, ஐயா அபயம் அபயம் ஐயா, கண்ணே சகாதேவா, கண்ணே சகாதேவா, கண்ணே ஆதரிக்க வேண்டும் ஐயா, கண்ணே சகாதேவா, கண்ணே சமா சகாதேவா, அபயம் அபயம் ஐயா.
ஆனால் ஐயா, ஆனால் ஐயா, நீங்கள் யாரு?
ஆ ஆ
ஆமா.
எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள்? உங்கள் பெயர் என்ன?
ஆ ஆஹா
சீக்கிரமாக சொல்லி வர வேண்டும்.
அப்படி.
கண்ணே சகாதேவா, ஓல்டேன் ஓல்டேன் ஓல்டேன். பாதி பேர் தூங்குங்களுக்கு நன்றி. கண்ணே சகாதேவா,
ஆனால் ஐயா,
என் நாடு நகரத்தை சொல்வதற்கு முன்பதாக ஐயா, எனக்கு முன்பதாக வர வரக்கூடிய அரக்கனானவன் என் சிரத்தை அறுத்து விடுவான் போல் தெரிகிறது.
ஆமே ஆமே
ஆமா.
கண்ணே, எனக்கோ அபயம் அபயம். பாண்டவர்களுடைய பழக்கமானது அபயம் என்று வந்தவர்களை ஆதரித்துதான் பழக்கம்.
சேப்பாய் போச்சா?
உண்மைதான்.
கண்ணே சகாதேவா, என்னை ஆதரிக்கிறேன் என்று எனக்கு ஒரு சத்தியம் தர வேண்டும்.
டைம் ஆனது இல்லை வராதுடா இருறதுங்க.
ஆனால் ஐயா, அதாவது பாண்டவர்களிடம் வந்துவிட்டால் சரி, சத்தியமெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
ஆ ஆ ஆஹா
உங்கள் நாடு நகரத்தை சீக்கிரமாக சொல்லி வர வேண்டும் ஐயா. நீங்கள் யாரு?
கண்ணே ச
எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள்?
ஆஹா ஆ
உங்கள் பெயர் என்ன? சீக்கிரமாக சொல்லி வர வேண்டும்.
சகாதேவா, எனக்கு பின்பதாக வரக்கூடிய அரக்கன் என் சிரத்தை அறுத்து விடுவான் போல் தெரிகிறது.
ஆமே ஆமே.
ஒரே சத்தியம் மட்டும் கூடு, நான் யார் என்று நான் சொல்றேன்ப்பா.
அப்படியா? ஆனால் ஐயா, அப்படி இருந்தால் இதோ இதோ சத்தியம் தருகிறேன், பிடிபிடி சத்தியம்.
ஆஹா, ஆ சந்தோஷம். அடைய படுபாவி நயவஞ்சக தெரியும் சகாதேவா,
அடே படுபாவி நயவஞ்சகனே. ஆனால் ஐயா, அது எட்டும் படுதல் வனவாசம் ஓட்டுநர் என்று வந்தையா?
நான் யார் என்று தெரிகிறதா?
ஆனால் ஆனால் ஐயா,
தம்பி சகாதேவா, உன்னிடத்தில் நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்காக வந்திருக்கிறேன்?
நாளை நடக்கும் பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத போர். இந்த பாரத போரில் இல்ல நீங்க வெற்றி பெறுகிறீர்களா, இல்ல நான் துரிய மன்னன் வெற்றி பெறுகிறானா என்று ஒன்றும் தெரியவில்லை. அதனால் பஞ்சாங்கம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது. அதனால உன்னிடத்தில் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு போலாம் என்று தான் வந்தேன்.
அப்படியா?
ஆ
ஆனால் ஐயா, அப்படி பஞ்சகம் பார்ப்பது இருந்தால் இதோ பார்த்து சொல்கிறேன்.
ஆஹா, ஆகட்டும், பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லு சாமி.
என பார்த்து சொல்வேனா பஞ்சாங்கத்தை? சந்திரவளத்து மன்னன் நான் பாராம சொல்வேனை. அது இன்று இருப்பது வீடு வீடு, நாளை செத்து விட்டு போவாது சுடுகாடு காடு. பார்த்து சொல்வேனா பஞ்சாங்கத்தை? சந்திரகுலத்து மன்னன் பாரம சொல்வேனை.
சகாதேவா, தம்பி சகாதேவா, பஞ்சாங்கத்தில் எப்படி உள்ளது?
ஆனால் ஆனால் அண்ணா, எப்படி உள்ளதென்றால், அதாவது
ஆ ஓல்டன் ஓல்டன் ஓல்டன்
பஞ்சாங்கத்தில் எப்படி உள்ளதென்றால் செறிவாதியாக இருக்கின்றது.
அண்ணா.
யாருக்கும் வெற்றி இல்லை, யாருக்கும் தோல்வி இல்லை, செறிவாதியாக இருக்கின்றது அண்ணா.
ஆஹா. ஆ தம்பி சகாதேவா, அண்ணா, நான் பஞ்சாங்கத்தை புரட்டி பார்த்தேன்.
ஆனால் அண்ணா, ஆமா
யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்று ஒன்றும் புரியவில்லை.
ஆமா
சரி சமமாய் இருக்கிறது. இப்படி மொட்டையா சொன்னா எப்படி? இல்லை பாண்டவர்களாகிய உங்களுக்கு வெற்றியா, இல்லை நான் துரிய மன்னன் எனக்கு வெற்றியா? அப்படி என்று மீண்டும் பஞ்சாங்கத்தை புரட்டிப்பார்.
அப்படியா?
ஆ ஆ
ஆனால் அண்ணா, இதோ மீண்டும் பஞ்சாங்கத்தை புரட்டி பார்த்தேன்.
ஆஹா.
இந்த பஞ்சாங்கத்தில் எப்படி உள்ளது தெரியுமா?
எப்படி தம்பி சகாதேவா?
எப்படி என்றால், அந்த குருச்சத்திரத்தில் இருக்கும் வடபத்திரகாளி அம்மனுக்கு நரபலியாக ஒருவரை கொடுத்தால் அவரது பக்கமே வாரமல் என்று பஞ்சாங்கத்தில் உள்ளதண்ணா.
ஆஹா. தம்பி சகாதேவா, நான் பஞ்சாங்கத்தை புரட்டி பார்த்தேன்.
ஆமா,
அதில் எப்படி உள்ளது என்றால், அந்த குருச்சத்திரை இருக்கும் வடபத்திரகாளி அம்மனுக்கு ஒருத்திக்கு ஒருவனாய் இருக்க வேண்டும். அவனோ எதிரூபம் படைத்தவனாய் இருக்க வேண்டும். தாய் முகம் அறியாதவனாய் இருக்க வேண்டும். தாய்ப்பால் குடிக்காதவனாய் இருக்க வேண்டும். அப்பேற்பட்டவனை அழைத்து வந்து இந்த வடபத்திரகாளி அம்மனுக்கு நரபலியாய் வெட்டினால் அவரது பக்கம் பாரதம் வெல்லும் என்று தெரிவிக்கிறாய்.
உண்மைதான்
தம்பி சகாதேவா, அப்பேற்பட்டவன் எங்கே இருக்கிறான்?
இருக்கின்றார்.
நான் யாரை புடிச்சு வெட்டுறது சாமி?
ஆனால் அண்ணா, அப்பேற்பட்டவன் எங்கே இருக்கின்றான் என்றால், நாகுலகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நாககண்ணிக்கும் அர்ஜுனனுக்கு பிறந்த பாலனாகிய நல்லறவன் என்ற பெயர்.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா
அவனது ரோமம எதிர்ரோம இருக்க வேண்டும். அப்பேற்பட்டவனை பிடித்து வந்து இந்த குருச்சத்திரத்தில் இருக்கும் வடபத்திரகாளி அம்மனுக்கு நரவழியாக கொடுத்தால் அவரது பக்கமே பாரதம் வெல்லும் என்று பஞ்சாங்கத்தில் உள்ளதண்ணா.
ஆஹா ஆ ஆஹா. அப்படியா தம்பி சகாதேவா? அக்கா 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 தம்பி சகாதேவா, நான் வந்த காரியம் சுலபமாக முடிந்து விட்டது.
ஆனால் அண்ணா,
இதோ நான் சென்று வருகிறேன். புறப்படு, நான் பாத்துக்கிறேன்.
ஆகட்டும்.
ஏங்க பாட்டு கேக்குறீங்க? நண்பனை காதேவா தங்கச்சேரி.
ஐயட ஓடி உமையவளை தன்னை தேடி
ஆ இருக்கிறான் இருக்கிறான்.
ஐயட வேகமாக பலனை
மட்டமா வச்சு நல்லா கேட்டா
ஆகட்டும் நண்பா.
மகாராஜா.
இதோ அந்த நல்லார வடையிடத்திலும் நாம இப்படியே போனா
ஆ ஆமா ஆமா
அவன் சத்தி கொடுத்து அவன்கிட்ட நாம ஜெயிக்கவே முடியாது.
ஆமா ஆமா.
அதனால அவன் வரட்டும், அப்புறம் நான் என்ன சூழ்ச்சிகள் செய்கிறேன் போ.
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
இருங்க இருங்க. ஆன்.
வரத்தை வாங்கி வெட்டத்தான் நான் வெட்டாத விட மாட்டான்.